திருப்புத்தூர் அருள்மிகு பூமாயி அம்மன் திருக்கோயில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருள்மிகு ஸ்ரீ பூமாயி அம்மன் கோயிலில் முப்பத்து ஐந்தாம் ஆண்டு நவராத்திரி விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கோயில் மண்டபத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. விழாவில் மூலவர் அருள்மிகு பூமாயி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. கொலு அலங்காரத்தில் உற்சவர் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜை தொடங்கியது. இந்த திருவிளக்கு பூஜையில் திருவிளக்கின் செல்வி விசாலாட்சி மந்திரங்கள் முழங்க பெண்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்த குத்து விளக்குகளை கோயில் மண்டபத்தில் வரிசையாக வைத்தனர். அதன் பின்பு அம்மனுக்கு முன்பு உள்ள குத்து விளக்கில் பூச்சொரிதல் விழா குழுவினர் தீபம் ஏற்ற தொடர்ந்து அனைத்து பெண்களும் விளக்கின் முகங்களில் தீபம் ஏற்றினர். அதனையடுத்து ஆயிரத்தி எட்டு காயத்ரி மந்திரங்கள், நூத்தி எட்டு மகாலட்சுமி மந்திரங்கள் ஜபித்து குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு விளக்குக்கு அபிஷேகம் செய்தனர். பின்பு விளக்கின் ஐந்து முகங்களிலும் தீபம் ஏற்றி திருவிளக்குக்கு அர்ச்சனை செய்து நிறைவாக விளக்கு கற்பூர ஆராத்தி காட்டி அருள்மிகு பூமாயி அம்மனை வழிபட்டனர். இதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிளக்கு பூஜை அனைத்து பெண்களின் மாங்கல்ய பலம் வேண்டியும் மலை மற்றும் உலக நன்மை வேண்டியும் நடத்தப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பூமாயி அம்மன் பூச்சொரிதல் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
வசுதாரண்யை நமக.
ஓம் வசுதாரண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை. கையில ஒரு பூ எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையை சேர்த்து கொள்ள வேண்டும். கொண்டாலும் நெற்றியில குங்குமம் நிறைந்திருக்க வேண்டும். அதான் மங்களகரம். நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் சர்வமந்திர சுரூபிணியை நமக.
ஓம் மனோன்மன்யை நமக.
ஓம் ஓம் கோமதியை நமக.
ஓம் மத்யை நமக. ஓம் மகாபலாயை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் ஹம்சாசனாயை நமக.
ஓம் ஹம்சாசன
இருக்கிறோம். பூக்கள் இருந்தா தீர்த்திருக்கோம். பூக்களை தீர்த்திருங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் நித்ய முக்தாயை நமக.
ஓம்
உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. விளக்கில் போட்டுருங்க. விளக்கில் சேர்த்துட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. போட்டுட்டுன்னு சொல்லக்கூடாது, சமர்ப்பணம் செய்து விட்டு. இருள் வடிந்து இன்பம் போற்றி.
என்பவரும் தந்தாய்.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜ ராஜேஸ்வரியை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயை நமக.
பொருளாம் மாதி போற்றி.
அருமறை பொருளாம் அருணை இன்பமாய் வளர்கின்றாய் போற்றி. ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி,
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி,
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி,
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி.
எல்லாம் வல்லக விளக்கே போற்றி.
எல்லாரும் சொல்லணும். எல்லாரும் ஏன்பா ஏன்பா கண்ணு. இந்தியா பூரா போயிருக்கோம், எட்டாயிரம் கோயில் போயிருக்கோம் இது வரைக்கும். அருள்மிகு பூமாரியம்மனுக்கு நீங்க சொல்லும் ஜெய் கோஷங்கள் எல்லாம் என்னெல்லாம் இப்ப எண்ணங்கள் உள்ள போயிருக்கோ.
கையில் கொண்டு, கையில் கொண்டு, வேகமாக வந்திடுவார்.